புத்தர் இவரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. புத்தரோட போதனைகளை பத்தி சொல்லவோ அவரை பத்தி பேசவோ ஒரு நாள் பத்தாது. செல்வ செழிப்புல பிறந்து வளர்ந்து கடைசியில எல்லாத்தையுமே துறந்து துறவியானாரு. இப்படி இவரை பத்தி சொல்லிட்டே போலாம். ஆனா யசோதரா யாருன்னு கேட்டா எத்தனை பேருக்கு தெரியும்? தெரிஞ்சுக்கலாமா? புத்தரோட மனைவி தான் யசோதரா. ஒரு நாள் இரவு புத்தர் துறவி ஆகணும், ஞானம் அடையணும்னு யார்கிட்டயும் சொல்லாம அரண்மனையை விட்டு கிளம்புறாரு. அவர் நினைச்ச மாதிரியே துறவரம் மேற்கொள்றாரு. நிறைய இடத்துக்கு போறாரு, ஞானமும் பெறுறாரு. இப்படியே ரொம்ப நாள் போகுது. மறுபடியும் ஒரு நாள் தன்னோட மனைவி, குழந்தை, அம்மா எல்லாரையும் பாக்குறதுக்கு வீட்டுக்கு வராரு. அப்போ புத்தரோட மனைவி யசோதரா புத்தரை பார்த்து சில கேள்வி கேக்குறாங்க. நீங்க துறவரம் போகணும்னு நினைச்சதெல்லாம் சரி, எங்க வேணாலும் நீங்க போகலாம், ஆனா அதை என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாமே. நீங்க சொல்லாம போனது எனக்கு எவ்வளவு மனவலி கொடுத்திருக்கும்னு நீங்க யோசிச்சீங்களா? உங்களை போக விட மாட்டேன்னு நினைச்சிட்டீங்களா? என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்லாம போயிடுச்சான்னு கேட்டாங்க. அதுக்கு புத்தர், உன் மேல நம்பிக்கை இல்லாம இல்ல, என் மேல நம்பிக்கை இல்ல, அதனாலதான் நான் உன்கிட்ட சொல்லல. எங்க உன்னையும் குழந்தையும் பார்த்தா நான் இங்கேயே இருந்துடுவேணும்னு பயந்துதான் உன்கிட்ட சொல்லலன்னு சொன்னாரு. யசோதரா மறுபடியும், நீங்க அரண்மனையை விட்டு போனாதான் உங்களுக்கு ஞானம் கிடைக்குமா, ஏன் இங்க இருந்திருந்தா உங்களுக்கு கிடைச்சிருக்காதான்னு கேட்டாங்க. மறுபடியும் புத்தர், இல்ல, ஞானம் எங்க இருந்து வேணும்னாலும் பெறலாம், அதுக்கு இடம் முக்கியம் இல்ல. ஆனா அதை தெரிஞ்சுக்க எனக்கு இத்தனை நாள் ஆச்சு, நான் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இது புரிஞ்சுதுன்னு சொல்லி என்னை மன்னிச்சுட்டு யசோதரான்னு யசோதரை கிட்ட மன்னிப்பு கேட்டாரு புத்தர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, தன்னோட வீட்டை விட்டு வெளியேறி தன்னோட கடமைகளை விட்டுட்டு துறவரம் மேற்கொண்டு அதுல மட்டும் கவனம் செலுத்தி ரொம்ப ஈஸியா துறவி ஆகுறாரு புத்தர். ஆனா புத்தர் விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் மன ரீதியாவும் சுத்தி இருக்க மக்களாலும் எவ்வளவு துயரம் அனுபவிச்சிருப்பாங்க யசோதரா. கணவன் இல்லாத ஒரு பெண் சாதாரணமா தன்னோட வாழ்க்கையை கடக்கிறது எவ்வளவு கஷ்டம். அதுலயும் அரச குடும்பத்து பெண்ணை பத்தி கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எத்தனை பேர் அவங்கள மறுமணத்துக்கு அணுகி இருப்பாங்க, எவ்வளவு பேச்சுக்கு உள்ளாகி இருப்பாங்க. இது எல்லாத்தையும் கடந்து தன்னோட மகன் ராகுலனை வளர்த்தாங்க யசோதரா. கூடவே தன்னோட அரசு கடமைகளையும் கவனிச்சாங்க. தன்னோட கணவன் ஒருவேளை உணவு கூட பிச்சை எடுத்துதான் சாப்பிடுறாங்கன்னு தெரிஞ்சு அரண்மனைக்குள்ளேயே ஒரு துறவி போல வாழ்ந்தாங்க யசோதரா. எல்லா கடமைகளையும் சரிவர செய்து கடைசியா புத்தர் கூடவே அவங்களும் துறவரம் மேற்கொண்டு துறவியாகிறாங்க. ஒருவேளை புத்தர் மாதிரி சொல்லாம கொள்ளாம யசோதரா வீட்டை விட்டு வெளியே போயிருந்தா இந்த உலகம் அவங்களை என்ன வேணா சொல்லி இருக்கும். ஏன் புத்தர் அந்த நிலைமையில இருந்தா யசோதரையை என்ன நினைச்சிருப்பாரு, என்ன சொல்லி இருப்பாரு? இப்போ நீங்க சொல்லுங்க, புத்தரா இருக்கிறது கஷ்டமா இல்ல யசோதரையா இருக்கிறது கஷ்டமா?